ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு மடங்கு பலனை என்னிடம் எதிர்பார்த்தால் கூட நான் பல மடங்கு பலனை உனக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் நான். என்னை மனமாற ஒரு முனை நினைத்து வணங்கினால் கூட பல முறை உன் முன் வந்து நிற்பவன் நான். கந்தா என்று அழைத்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து கஷ்டங்களை தீர்ப்பவன் நான். உன் மனவேதனையை நிச்சயம் குறைப்பேன். உன் கஷ்டத்தை நிச்சயம் தீர்த்து வைப்பேன். பல மடங்கு நன்மைகள் உன்னை வந்து சேரும்படி நான் வழி செய்வேன். எத்தனை காலம்தானப்பா இப்படி கஷ்டங்களோடு வாழ்வது? நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை, நல்ல எண்ணங்களை வைத்திருந்தும் ஏன் எனக்கு இந்த சோதனை என்று மனதிற்குள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை நீ இஷ்டப்பட்டபடி வாழ நான் வழி செய்வேன். பெருமளவு துன்பத்தை சந்தித்த உன்னுடைய வாழ்க்கை இனி அதிகளவு இன்பங்களை சந்தித்தே தீரும். எந்த இடத்திலெல்லாம் கஷ்டங்களை அனுபவித்தாயோ அதே இடத்தில் மிக பெரிய நன்மைகளை நீ பெறப்போகின்றாய். யாரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் உனக்கு உதவ ஓடி வருவார்கள். நிலை தடுமாறிய நாட்களெல்லாம் முடிந்தது. எந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்த நாட்களெல்லாம் முடிந்து, இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், இதை இப்படி செய்தால்தான் சரியாக இருக்கும், இந்த முடிவை எடுத்தால்தான் சரியாக இருக்கும் என்று தெல்ல தெளிவாக உன்னுடைய மதிக்கு வழி பிறக்கும். இந்த முருகனுடைய முகமானது உன்னுடைய மனதில் பதிந்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் பதிந்தே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் கஷ்டங்களை எல்லாம் படிப்படியாக நான் குறைத்து வைப்பேன். எல்லா கஷ்டங்களும் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து நீ மிகவும் மனமகிழ்ச்சியாக வாழப்போகின்ற அந்த நாட்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். என்னுடைய அன்பு பிள்ளையாகிய உனக்கு விரைந்து அனைத்து நன்மைகளையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் இங்கே எல்லா வேலைகளையும் உடனுக்குடன் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயம் தற்சமயம் முடிய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ அதில் நிலவக்கூடிய பல சிக்கல்களை, குழப்பங்களை தீர்த்து வைத்து அது நிரந்தர மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். சற்று பொறுமையாக இருந்தால் முழு பலனை நீ பெற முடியும். அவசரப்படாமல் இருந்தால் அவஸ்தைக்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படாது. நிதானத்தோடு இருந்தால் நிலையான இன்பத்தை நிரந்தரமாக பெற்றுக்கொள்வாய். இந்த கந்தனுடைய கருணை உன் மீது எப்பொழுதும் இருக்கையில் தீய சக்திகளுடைய பார்வை எப்பொழுதும் உன் மீது படாமல் இருக்கும். நீ செல்லும் வழியெல்லாம், செல்லும் இடமெல்லாம் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருபுறமும் வந்து கொண்டே இருக்கும்.
உனக்கான பாதையை நல்ல பாதையாக நான் மாற்றிக் கொடுப்பேன். இந்த மாயை நிறைந்த உலகத்தில் பல தீமையான விஷயங்கள் உன்னை சுற்றி நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தீமைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி ஆபத்திலிருந்து விலக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் மிகவும் இன்பம் நிறைந்த பயணமாக மாற்ற ஆசைப்படுகின்றேன். பல நாள் பல சோகத்திலிருந்து நீ இன்னும் மீள முடியாமல் இரவு முழுவதும் நித்திரை கூட சரியாக வராமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உடலும் மனமும் பலமிழந்ததைப் போல தற்சமயம் இருக்கின்றது. ஆனால் இக்கணம் முதல் உன்னுடைய உடலும் மனமும் மிகுந்த வலிமையை பெறக்கூடிய அளவிற்கு உனக்குள் நான் புகுந்து மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உனக்குள் நான் நிறைந்து இருக்கையில் எந்த ஒரு பயமும் வாழ்க்கையை பற்றி உனக்கு வேண்டாம். உன்னுடைய நிகழ்காலம் எதிர்காலம் இரண்டும் மிகவும் நலமானதாக மாறும். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டது எல்லாம் வீண் போகாது. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் பலன்களை நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நீ வரவேற்பாய். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்ததோ அதிலிருந்து நீ மிகப்பெரிய பாடத்தையும் கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அந்த பாடத்தை நிகழ்காலத்தில் பயன்படுத்தினால் எதிர்காலம் வளம் நிறைந்ததாக மாறும். யார் உன்னை கவிழ்க்க திட்டம் போட்டாலும் உன்னை அந்த இடத்தில் உயர்த்தி வாழ வைக்க என்னுடைய திட்டமும் அங்கு செயல்படும். என் அன்பு குழந்தையே, இந்த கந்தன் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் என்னுடைய முடிவிலிருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நலப்படுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும், உனக்கு நல்லதொரு இன்பத்தை பரிசாக கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அதற்கான வேலைகளில் மும்முரமாக இப்பொழுது ஈடுபட்டு உள்ளேன். விரைந்து பல நன்மைகளை உன் வாழ்க்கையில் நீ இனி அடுக்கடுக்காக பெற உள்ளாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் பலமுறை தவித்திருக்கின்றாய். எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தால் அது தானாகவே சரியாகிவிடும். அந்த பிரச்சனைக்குள் நுழைந்து அதை பெரிதுபடுத்த முயற்சி செய்து முடிவை காண்கின்றேன் என்கின்ற பெயரில் அந்த பிரச்சனை பெரிதானதுதான் மிச்சம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நடந்தால் அதை சற்றும் நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் தானாகவே அடங்கிவிடும். நீ அதன் மீது கவனத்தை செலுத்தும் பொழுதுதான் அது பெரிய அளவில் உனக்கு பாதிப்பை கொடுப்பதாக மாறிவிடுகின்றது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்தை மட்டும் வை. ஆனால் அதில் பெரிதாக எதையும் நுழைந்து அந்த விஷயத்தை இன்னும் சிக்கலில் தவிக்க வைத்து விடாதே. எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தால் தானாக அனைத்தும் ஆறிவிடும். என் அன்பு குழந்தையே, உனக்கான பல உண்மைகளை நான் அடையாளம் காட்டுவேன். உன் வாழ்விற்கு எதையெல்லாம் தெரியாமல் புரியாமல் இருந்ததோ அந்த விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு தெல்ல தெளிவாக இனி புரிய வைப்பேன். நன்மைகளை நீ மிக பெரிய அளவில் பெற வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய உயரத்தை, வளர்ச்சியை உன்னுடைய வாழ்க்கை காணப்போகின்றது. பிறரும் ஆச்சரியப்பட்டு வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. இது எல்லாம் எப்படி நடந்தது என்று நீ வியக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய அற்புதங்கள் உன் வாழ்வில் இனி நிகழத் தொடங்கிவிடும். திருச்செந்தூருக்கு வர வேண்டும், மனமாற என்னை தரிசனம் செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்படுகின்றாய். என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். திருச்செந்தூருக்கு நீ வருவாய். உன்னுடைய குடும்பமும் நீயும் செழிப்பாக வாழக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக வரும். உன்னுடைய உடல் வேதனைகள், மனம்படும் வேதனைகள் அத்தனையையும் நான் தீர்த்து வைப்பேன். நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் விலகிவிடும். கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுபடுவாய். வீட்டில் நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும். எந்த ஒரு மனக்கசப்பும் கருத்து வேறுபாடும் சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை நிலைத்து இருக்கும். மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு என்று நிலவிக் கொண்டிருந்த சூழ்நிலை ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு மன ஒற்றுமையோடு குடும்ப ஒற்றுமையோடு வாழக்கூடிய நிலை ஏற்படும். எந்த இடத்திலெல்லாம் தடைகள் இருந்ததோ அந்த இடத்திலிருந்த தடைகளை எல்லாம் நான் அகற்றி விட்டேன். நடந்தேற வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ எதிர்பார்த்தபடி நல்லபடியாகவே நடக்கும். எந்த ஒரு தடையும் இனி இருக்காது. இந்த கந்தனின் கருணையால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்தை எட்டும். கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசித்து அனுபவித்து மகிழ்ந்து வாழப்போகின்றாய். இது எல்லாம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். அத்தனையும் சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த முருகனின் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கனவுகளோடு வாழ்கின்ற உனக்கு உன்னுடைய கனவையெல்லாம் நான் மெய்ப்படுத்தி காண்பிப்பேன். பல நாள் கனவு மெய்ப்பட போகின்றது. நல்லது நடக்கும்.